Welcome back to T N P S C Maths. நான் உங்கள் Jayapal. So previous year maths test பேட்சில் டே நம்பர் தேர்ட்டி ஒனுக்கான மேக்ஸ் எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்குறோம். இதில் ஆல்ரெடி பார்ட் ஒன் வீடியோ கொடுத்தாச்சு. இதுக்கு முன்னாடி உள்ள பதிமூணு கொஸ்டின் நம்ம பார்த்துட்டோம். இப்போ ரிமைனிங் உள்ள கொஸ்டின் நம்ம பார்க்குறோம். பார்ட் டூ பார்த்துக்கலாம். இல்லை என்ன கொஸ்டின் கேட்டிருக்கான்னு பாருங்கள். Group one two thousand twenty டூவில் கேட்டது. ஓகேவா? ஸோ இதில் நிறையா கொஸ்டின் நம்ம ஷார்ட்கட் மெத்தடில் ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிருந்தோம். இது ஃபஸ்ட் பார்ட்லேயே பார்த்தவங்களுக்கு தெரியும். அதை பார்க்காதவங்க அதை பார்த்துருங்க. இப்போது இந்த அறுபத்தி ஆறாவது கொஸ்டின் ஆல்ரெடி ஃபஸ்ட் பார்ட்டில் பார்த்தாச்சு. இப்போ இந்த கொஸ்டின் கவனிங்க. ரீசனிங் பார்ட்டில் இருந்து ஜீப்ராவை இந்த நம்பரில் எழுதலாம். அப்போ கோடிங் டிகோடிங் கான்செப்ட்டு ரீசனிங்கில். அப்போது இந்த கோப்ரா அப்படிங்கிறத எப்படி எழுதலாம்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஜீப்ரா அப்படிங்கிறத அவங்க என்ன கோடு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ இங்கே இருபத்தி ஆறு, அடுத்து அஞ்சு, ரெண்டு, இந்த மாதிரி எட்டு ஒன்று இந்த மாதிரிலாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்கல்ல. ரொம்ப சிம்பிளானதா. இருபத்தி ஆறுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஐடியா தெரிஞ்சிருக்கணும். என்னென்னா ஏபிசிடி நம்ம ஏங்கிறது ஒன்று, பிங்கிறது ரெண்டு அப்படின்னு நோட் பண்ணோம்ல. ஸோ அதில் இசட்டோட நம்பர் இருபத்தி ஆறாவது பொசிஷன் நோட் பண்ணியிருக்காங்களா? அதே போல் இ வந்து அஞ்சாவது பொசிஷன், அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கணும். பிங்கிறது ரெண்டாவது பொசிஷன், அப்போது பி வேல்யூ வேறு ரெண்டு. ஆர் வேல்யூ பதினெட்டாவது பொசிஷன், அதே போல் ஏவோட வேல்யூ ஒன்றாவது பொசிஷன். இந்த கோடிங் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம இதே வேல்யூயை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சி அப்படிங்கிறது மூணாவது நம்பர், ஓ அப்படிங்கிறது பதினஞ்சாவது நம்பர், பி ரெண்டாவது நம்பர், ஆர் அகைன் பதினெட்டாவது, ஏ ஒன்றாவது. ஸோ இதுதான் கரெக்டான ஆன்சர். இந்த வேல்யூ எங்கே இருக்குது? ஆப்ஷன் பியில் இருக்குது. இதுதான் சரியான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட்டு ரீசனிங் கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளாக அதுக்கான ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ மேலே இருக்க மூணு நம்பரை யூஸ் பண்ணி நாலாவது நம்பர் வந்திருக்கு. ஓகேவா? கீழே இருக்க நம்பர் அது அந்த அது எப்படி வந்ததுங்கிற மட்டும் நம்ம கண்டுபிடிச்சா போதும். ரொம்ப ரொம்ப சிம்பிளானது என்னென்னா, இந்த ஏழையும் நாலையும் மல்டிபிள் பண்ணுங்கள். ஏழு நாங்கா இருபத்தி எட்டு. இந்த ஒன்று அப்படிங்கிற வேல்யூ மைனஸ் பண்ணுங்கள். அப்போ மொதல் எடுத்தோடனே நம்ம நடுவில் இருக்கிறத மல்டிபிள் பண்ணணும், மேலே இருக்க நம்பரை மைனஸ் பண்ணணும். அப்போ இருபத்தி ஏழுங்க கிடச்சா. இப்போ அடுத்தது பாருங்கள், ஐயெட்டா நாற்பது, நாற்பதில் ரெண்டு போனுச்சு அப்படின்னா முப்பத்தெட்டு வந்துருச்சா? அப்போ அதே போல் ஆறொம்பதா ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி நாலில் மூணு போனுச்சு அப்படின்னா பேலன்ஸ் ஐம்பத்தி ஒன்று. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஈஸி தானே? ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். ஸோ இப்போ நம்மளோட வீடியோ, நம்மளோட எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே போல் கமெண்ட் செக்ஷன்லையும் உங்களுக்கு வேல்யூபிளான கமெண்ட்ஸ், உங்களுக்கு ஈஸியாக புரியுதா, கம்ஃபர்டபுளாக இருக்கா, நல்லா லேர்ன் பண்ணுறீங்களா, ஸோ இதை நீங்கள் உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும், மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் யூடியூப் அல்காரிதம் என்னோடய வீடியோஸை உங்கள்கிட்ட உடனே கொண்டு சேர்க்கும். ஸோ இதை நீங்கள் மறந்துடாதீங்க. மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த ஒரு நாற்பது நாள் முப்பது நாளை நீங்கள் எந்த அளவுக்கு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு யூஸ் பண்ணணும், மேக்ஸில் நல்லா கான்ஃபிடென்ட் வரணும் அப்படின்னா நம்மளோட சேனல் ரெஃபர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கனசதுரத்தின் நான்கு வரைபடங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. எந்த எண் மூன்றின் எதிர்பக்கமாக இருக்க முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது டைஸ் கொஸ்டின் தான். ஓகேவா? ஸோ இதில் ஒரு மூணு மாடல் இருக்குது. நான் ஆல்ரெடி டைஸ் கான்செப்டில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். வீடியோ பார்க்காதவங்க TNPSC ரீசனிங்கிற பிளேலிஸ்ட்டில் நம்மளோட சேனலில் இருக்கும். இப்போது இதில் மூணோட எதிர்பக்கம் அப்படின்னு கேட்டாங்களா, மூணுங்கிற நம்பர் எந்தெந்த டைஸில் இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த ஒரே ஒரு டைஸில் மட்டும்தான் இருக்குது, மீதிலாம் இல்லை. அப்போ ஒரே ஒரு சிங்கிள் டைஸில் மட்டும் அவங்க கேட்டிருக்க நம்பர் இருந்தது அப்படின்னா நீங்கள் அடுத்து நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, அந்த மூணுங்கிற டைஸ் இருக்குல்ல, அந்த நம்பரை தவிர்த்து மீதி ரெண்டு நம்பரை கவனிக்கணும். ஓகேவா? ஸோ இதே நம்பர் வேறு எந்த டைஸ்லாவது இருக்கா அப்படின்னு பார்க்குறோம். ஃபஸ்ட்டு அவங்க கேட்டிருக்க மூணுங்கிற நம்பர் வேறு டைஸ் எந்தெந்த டைஸில் இருக்குன்னு பார்க்குறோம். ஒரே ஒரு டைஸில் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்த அந்த மூணுங்கிற நம்பர் இருக்க இடத்துல இன்னொரு இடத்துல நம்ம இன்னொரு நம்பர் எங்கெங்கே இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த ஒன்றாவது டைஸில் இருக்கா, ஒன்றாவது பொசிஷனில். அப்போ இதை ரெண்டை மட்டுமே நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கலாம். இங்கே நம்மளுக்கு இது வேறு எந்த நம்பர் இருந்தாலும் அது நம்மளுக்கு தேவையில்லை. ஓகே, இப்போ இதில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஆறு அஞ்சு இந்த எல்லா நம்பர் இந்த நம்பர் இந்த நம்பர் இருக்குது. அப்போ இங்கே மூணுங்கிற நம்பருக்கு பதிலாக இந்த இடத்துல என்ன இருக்குது, நாலுன்னு இருக்குல்ல. அப்போ மூணோட எதிர்பக்கம் இந்த நாலு தான். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஈஸி தானே? ஸோ இதை ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இதை பார்த்தவங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. ஸோ இது ஒரு ரீசனிங் கொஸ்டின் தான். சி ஃபோர் எக்ஸ்ன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து எஃப் நைன் யூன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஐ சிக்ஸ்டீன் ஆர்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் எண்ணெழுத்து தொடரில் அடுத்த உறுப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ ரொம்ப சிம்பிளானதாக ஃபஸ்ட் நடுவில் இருக்க நம்பரை கவனிங்க. நாலு இருக்குன்னா அது ரெண்டோட ஸ்கொயர் வேல்யூ, ஒன்பதுனா மூணோட ஸ்கொயர் வேல்யூ, பதினாறுங்கிறது நாலோட ஸ்கொயர் வேல்யூ. அப்போது அடுத்தது என்ன வரும், அஞ்சோட ஸ்கொயர் வேல்யூ இருபத்தி அஞ்சுன்னு வரணும். அப்போ நடுவில் வர வேண்டிய நம்பர் நீங்கள் எல்லாத்துலேயும் கவனிச்சனாவே இருபத்தஞ்சுன்னு இருக்கும், இதை ஒன்றை தவிர்த்து. ஓகே, இப்போ அதுக்கு அடுத்தது நீங்கள் இங்கே மொதல் நம்பர் சின்னு கவனிச்சுன்னா அடுத்து எஃப்னு இருக்கா? அப்போ இது இடையில சிக்கு அப்புறம் என்னன்னா சி டி இ ரெண்டு எழுத்தை விட்டு மூணாவது வருது. அப்போ அதே போல் இப்போ நீங்கள் இதில் அடுத்து இங்கே நீங்கள் கவனிக்கணும். எஃப்க்கு அப்புறம் ஜி ஹைச்சை விட்டுட்டு ஐ வந்திருக்கு. அப்போ அடுத்து ரெண்டு எழுத்தை விட்டுட்டு ஹைச்சை ஐக்கு அப்புறம் ஜே கே விட்டுட்டு எல்ங்கிறது வரணும். ஓகேவா? அப்போது இந்த இடத்துல எல் வரணும். அப்போ கே இங்கே இந்த இடத்துல இருக்குது, இந்த இடத்துல எல் இருக்குது. அப்போ இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று தான் இருக்கும். அடுத்து நம்ம செக் பண்ணணும். இப்போ அதே போல் இப்போ இங்கே எக்ஸ்ன்னு இருக்குது அப்படின்னா எக்ஸுக்கு முன்னாடி ரெண்டு எழுத்து வருதா? அதாவது வி விட்டுட்டு, ஓகே, யூவி எக்ஸ்ன்னு சொல்லுவோமா, யூவி டபிள்யூ எக்ஸு. அப்போது இங்கே டபிள்யூவும் வியும் விட்டுருக்காங்க. அதே போல் இங்கே நீங்கள் கவனிச்சோம் அப்படின்னா ஆர் எஸ்டி, எஸ்ஸும் டீயும் விட்டுட்டு you note பண்ணியிருக்காங்க. அப்போ அதே போல் தானே ரெண்டு எழுத்து விட்டுட்டு இங்கே நோட் பண்ணியிருப்பாங்க. அப்போது இங்கே ஆர் ஆர் அப்படின்னா பிக்யூஆர்னு மென்ஷன் பண்ணோம்ல, அப்போது ஓ பி கியூஆர். அப்போ இந்த ஓங்கிற எழுத்து தான் இந்த இடத்துல வரணும். ஆப்ஷன் சி தான் அதுக்கான சரியான ஆன்சர். ஓகே, ஸோ ஈஸியாக தான் இருக்கும், நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். நூற்றி எண்பது மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை பதினைந்து பெண்கள் பன்னிரெண்டு நாட்கள் செய்தனர். ஐநூற்றி பன்னிரெண்டு மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை முப்பத்தி ரெண்டு பெண்கள் செய்ய எத்தனை நாட்கள் ஆகும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதுலேயும் டைம் அண்ட் ஒர்க்கு, அதுலேயும் P H D by W, P H D by W இந்த கான்செப்ட். ஏன் டபிள்யூன்னு மென்ஷன் பண்ணுறேன்? இங்கே ஒர்க்குன்னு கொடுத்துருக்காங்க, அதை நம்ம டபிள்யூ டிவைடில் நோட் பண்ணணும். இது பர்சன், இது டேஸ். அப்போ என்ன கொடுத்துருக்காங்க அதை மட்டும் நம்ம நோட் பண்ணிக்கலாம். அப்போ பதினைந்து பெண்கள் பன்னிரெண்டு நாட்களில் எத்தனை மீட்டர் பாயினை தயாரிச்சிருக்காங்க? நூற்றி எண்பது. எது ஒர்க்கோ அதை டிவைடில் நோட் பண்ணணும். அதே போல் ஐநூற்றி பன்னெண்டு மீட்டர் நீளமுள்ள பாயின், அப்போ அது டிவைடில் நோட் பண்ணணும். முப்பத்தி ரெண்டு பெண்கள் எத்தனை நாளில் அந்த வேலையை முடிப்பாங்க? இதுதான் வந்து இங்கே கேள்வியாக கேட்டிருக்காங்க. இப்போ எதை எதை சிம்ப்ளை பண்ணலாம்? இப்போது அஞ்சால் சாரி மூணால் அடிச்சு கொடுக்கலாம், அல்லது ஆறால் அடிச்சு கொடுக்கலாம். ஸோ இங்கே ரெண்டுன்னு வரும், இங்கே முப்பதுன்னு வரும். அப்போ ஓர் பதினஞ்சு பதினஞ்சு, ரெண்டு பதினஞ்சா முப்பது. இப்போ ரெண்டால் கீழே இருக்க ரெண்டு மேலே இருக்க ரெண்டுமே கேன்சல் ஆயிரும். இப்போ இங்கே முப்பத்தி ரெண்டு அப்படின்னா நம்ம எட்டால் அடிச்சு கொடுக்கலாமா? எட்டால்னா நாலெட்டா முப்பத்தி ரெண்டு, இங்கே ஆறெட்டா நாற்பத்தி எட்டு, பே பேலன்ஸ் முப்பத்தி ரெண்டு வரும். அப்போ மறுபடியும் நாலுன்னு வருமா? அடுத்து ஒரு நாள் நாலு, இங்கேயும் ஒரு நாள் நாலு, பேலன்ஸ் ரெண்டு, இருபத்தி நாலுனா ஆறு நாங்க இருபத்தி நாலு. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? பதினாறு. எக்ஸோட வேல்யூ பதினாறு. ஆப்ஷன் சி தான் அதுக்கான சரியான ஆன்சர். ஸோ டிவைட் பண்ணுறது உங்களோட கன்வீனியன்ட்டு. நீங்கள் சின்ன சின்ன நம்பராக வச்சு எந்த நம்பர் வேணால் நீங்கள் சிம்ப்ளை பண்ணலாம். ஸோ ஆன்சர் பதினாறு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். மென்சுரேஷன் டூ டி கான்செப்ட்லேருந்து கேட்டிருக்காங்க. சமபக்க முக்கோணத்தோட பரப்பு அவங்க என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதோட சுற்றளவு கொடுத்துட்டு சமபக்க முக்கோணத்தோட பரப்பு கேட்டிருக்காங்க. இதற்கான ஃபார்முலா கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சிருக்கணும். Root three by four into A square. இதில் ஏவோட வேல்யூ உங்கள் டைரெக்டாக கொடுக்கல, இதிலிருந்து நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது சமபக்க முக்கோணம் அப்படின்னாவே மூன்று பக்கமும் சமம். அப்போ த்ரீ ஏவோட வேல்யூ தான் இந்த நூற்றி எண்பது அப்படின்னா ஏவோட வேல்யூ என்ன வரும்? ஒரு மூணு மூணு அறுபது மூணா நூற்றி எண்பது. அப்போது ஏவோட வேல்யூ அறுபது அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அது வர மாட்டுது. ஓகே, இப்போது இந்த அறுபதுங்கிறத இங்கே நம்ம சப்ஸ்டிட் பண்ணலாம். அப்போ root three by four into அறுபது இன்ட்டு அறுபது. இப்போ ஒரு நாள் நாலு, இங்கேயும் ஒரு நாள் நாலு, பேலன்ஸு ரெண்டு. அப்போ இருபதுனா ஐநாங்க இருபது. இப்போ மல்டிபிள் பண்ண வேண்டிய நம்பர் பதினஞ்சு அறுபதையும், அப்போ ஒரு ஜீரோ தனியாக வச்சுருங்க. பதினஞ்சை ஆறால் மட்டும் மல்டிபிள் பண்ணுங்கள். ஆறஞ்சா முப்பதுக்கு ஜீரோ, பேலன்ஸ் மூணு, ஒரு ஆறு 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 மூணு ஒன்பது. அப்போ தொள்ளாயிரம் அப்படிங்கிற வருமா? இப்போது இந்த தொள்ளாயிரம் அப்படிங்கிற நம்பரை நீங்கள் எதால் மல்டி பண்ணணும் அப்படின்னா ரூட் த்ரீயோட வேல்யூ. இங்கே இந்த இந்த ரெண்டு வேல்யூ தானே தொள்ளாயிரம். அப்போ இங்கே ரூட் த்ரீ இருக்கா? ரூட் த்ரீயோட value one point seven three two. கண்டிப்பாக நீங்கள் ரூட் டூவோட value one point four one ஃபோரும் இந்த ரூட் த்ரீயோட value one point seven three two, இந்த ரெண்டு நம்பரோட வேல்யூ கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருங்க. இது சிம்பிளிஃபிகேஷன் பார்ட்லையும் எங்கேயாவது ஒரு இடத்துல யூஸ் ஆகலாம். இதை தவிர்த்து மற்றதெல்லாம் அதை நம்ம பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர் அது தெரிஞ்சாலே போதும். அட்லீஸ்ட் இது ரெண்டும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல்லே பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் நம்பர் இல்லை அப்படின்னா அது நம்ம எப்படி ஒரு ட்ரிக்கை யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கிறது இதெல்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக நீங்கள் பாருங்கள். ஓகே, இப்போது இங்கே நம்ம என்ன பண்ணணும், இந்த ஒன் பாயிண்ட் செவன் த்ரீ டூவை இங்கே நம்ம தொள்ளாயிரத்தால் மல்டிபிள் பண்ணணும். அப்போ one point seven three two நீங்கள் ஒன்பதால் மட்டும் மல்டிபிள் பண்ணுங்கள், லாஸ்ட் ரெண்டு ஜீரோ நம்ம போட்டுடலாம். இப்போ ஒம்பத்தி ரெண்டா பதினெட்டுக்கு எட்டு, பேலன்ஸ் ஒன்று, ஒம்பத்தி மூணா இருபத்தேழு, ஒன்று இருபத்தி எட்டு. இப்போ இதுலேயே உங்களுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம மூணு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணுமா? ஒன்று ரெண்டு மூணு, மூணு டிஜிட் தள்ளி வைக்கணுமா? அப்போ இங்கேயும் ஒன்று ரெண்டு மூணு, மூணு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கும்போது எட்டு புள்ளி எட்டுன்னு லாஸ்ட்டில் முடியணும். அப்போ பாருங்கள், ஆப்ஷன் ஏழு மட்டும்தான் எட்டு புள்ளி எட்டுன்னு முடியுது. ஸோ இது அதற்கான சரியான ஆன்சர். இந்த மாதிரி தான் நம்ம இதற்கான ஆன்சரை நம்ம சூஸ் பண்ணணும். புரிஞ்சுங்களா? ஸோ ஃபுல் டைம் அப்படியே எல்லாமே கடைசி வரைக்கும் மல்டிபிள் பண்ண அவசியம் இல்லை. கன்ஃபார்ம் ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுதான் யூனிட் டிஜிட் மூலயமாவும் நம்ம தெரியலாம். ஒரு ரெண்டு டிஜிட் நம்ம ஆட் பண்ணுறது மூலயமா தெரியலாம். அழகாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு ஆண்டுகளுக்கான வட்டி வீதங்கள் முறையே பதினஞ்சு சதவீதம், இருபது சதவீதம், இருபத்தைந்து சதவீதம் எனில் பதினைந்தாயிரத்துக்கு மூன்று ஆண்டுகளுக்கு கிடைக்கும் வட்டி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு வருஷம் பர்சன்டேஜ் மாறிட்டு ஒரு அசல் வேல்யூ கொடுத்து மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு வட்டி மட்டும் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னா இதையும் நீங்கள் ஒரு ஷார்ட்கட் மூலயமா ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். எப்படின்னா அசல் அமௌண்ட்டு நீங்கள் நோட் பண்ணிடணும், பதினஞ்சாயிரம் நோட் பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு இப்போது பதினஞ்சு பர்சன்ட் ஃபஸ்ட்டு வருஷமா, அப்போ இங்கே கிடச்சிருக்க வேல்யூ பூரா பர்சன்டேஜ் பூரா நூறால் ஆட் பண்ணணும். அப்போ பதினஞ்சு ப்ளஸ் நூ நூறு நூற்றி பதினஞ்சு டிவைடட் பை நூறு இன்ட்டு அடுத்து இருபதா, அப்போ நூற்றி இருபது டிவைடட் பை நூறு இன்ட்டு அடுத்தது நூற்றி இருபத்தஞ்சு டிவைடட் பை நூறு. இதெல்லாம் சிம்ப்ளை பண்ணால் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் மொத்த அமௌண்ட்டு அசலும் வட்டியும் சேர்ந்ததான் நம்மளுக்கு கிடைக்கும் இந்த ட்ரிக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னா. அப்போ அதுலேருந்து நம்ம என்ன பண்ணணும், அந்த அசலையும் நம்மளுக்கு கிடைச்சிருக்க மொத்த வேலையை மைனஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு இதை சிம்ப்ளை பண்ணிடலாமா? இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். அடுத்து இந்த ஒரு ஜீரோவும் இந்த ஒரு ஜீரோவும் கேன்சல் ஆகும், இந்த ஒரு ஜீரோவும் இந்த ஒரு ஜீரோவும் கேன்சல் ஆயிரும். ஓகேவா? இப்போ இதுக்கப்புறம் டிவைடில் நூறு மட்டும்தான் இருக்குது. இந்த மாதிரி டிவைடில் நூறோ பத்தோ ஆயிரமோ இருந்துச்சு அப்படின்னா இப்போ நீங்கள் இன்னமும் நீங்கள் எப்படி சிம்ப்ளை பண்ணுவீங்க? இதை இருபத்தி அஞ்சால் சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு அஞ்சுன்னு கிடைக்கும், இங்கே நாலுன்னு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு இங்கே நாலு, அதாவது வேறு எந்த நம்பரும் நம்ம நூறால் சிம்ப்ளை பண்ணி அந்த ரெண்டுன்னு கீழே வந்து வேறு ஏதாவது முழு நம்பர் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை அடிக்க வேணாம். ஸோ அதான் நான் சொல்ல வந்தேன். இந்த மாதிரி இருபத்தஞ்சால் அடிபடுது அப்படின்னா கண்டிப்பாக இங்கே நாலுன்னு வரும். இந்த நாலுமே இங்கே அடிபடும். ஓகே, முன்னாங்க பன்னெண்டு தானே, அப்போ மூணுன்னு வந்துருச்சு. அப்போ கீழே இருக்க எல்லா நம்பருமே கேன்சல் ஆயிடுச்சு. ரிமைனிங் நம்ம மல்டிபிள் பண்ண வேண்டிய நம்பர் என்ன? இங்கே மூவஞ்சா பதினஞ்சுன்னு இருக்கும். இந்த பதினஞ்சும் இந்த பதினஞ்சும் சேர்ந்துனா பதினஞ்சு இன்ட்டு பதினஞ்சு இரநூத்தி இருபத்தஞ்சு. இப்போ இரநூத்தி இருபத்தஞ்சையும் நூற்றி பதினஞ்சை மட்டும்தான் நம்ம மல்டிபிள் பண்ணணும். ஸோ மல்டிபிள் பண்ணலாமா? ஐயஞ்சா இருபத்தஞ்சுக்கு அஞ்சு, பேலன்ஸ் ரெண்டு, ரெண்டா பத்து ரெண்டு பன்னெண்டு, பேலன்ஸ் ஒன்று, ரெண்டா பத்து ஒன்று பதினொன்று. ஓகே, அடுத்து அஞ்சு ரெண்டு ரெண்டு, இதே இதே இங்கேயும் அஞ்சு ரெண்டு ரெண்டு இதான் வந்து கிடைக்கும். ஆட் பண்ணுங்கள், அஞ்சு ஏழு, இங்கே எட்டுன்னு வரும், இங்கே அஞ்சுன்னு வரும், இங்கே ரெண்டு, இருபத்தி அஞ்சு எட்நூற்றி எழுபத்தஞ்சா. அசல் வேல்யூ எவ்வளவு? அது அசல் வேல்யூ பதினஞ்சு. அப்போ இதிலிருந்து நீங்கள் பதினஞ்சாயிரத்தை மைனஸ் பண்ணீங்க அப்படின்னா எவ்வளோ வரும்? மீதி பத்தாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சுன்னு கிடைக்கும். இதுதான் வட்டி அமௌண்ட்டு. ஓகேவா? பத்தாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு இங்கே இருக்குது, ஆப்ஷன் ஏல இருக்குது. இது அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுன்னா? ஸோ இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி அழகாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம், ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ரீசனிங் கொஸ்டின் தான். ஒரு ஆப்பிளோட விலை அறுபது, ஒரு கொய்யா அதோட விலை தொண்ணூறு, மற்றும் ஒரு மாம்பழம் மேங்கோ அதோட விலை அறுபது, ஒரு மாதுளோட விலை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இது அந்த அமௌண்ட்டோ நம்ம ப்ராஃபிட் அண்ட் லாஸோ எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு ஆல்பபெட் லெட்டர்ஸு, அதுவும் வவ்வல்ஸு. ஓகே, எத்தனை வவ்வல்ஸ் இருக்கோ அதுக்கான மதிப்பு தான். இப்போ இங்கே ஆப்பிள் அப்படிங்கிற இங்கிலீஷ் லெட்டரில் பாருங்கள், ஏ இ இந்த ரெண்டே ரெண்டு தான். அப்போ ரெண்டு வவ்வல் இருந்தால் அறுபது, அப்போ ஒரு வவ்வல் இருந்தால் ஒரு வவ்வலோட மதிப்பு முப்பது. அந்த கான்செப்ட் தான். இப்போ அடுத்து கோவான்னு பாருங்கள், மூணு வவ்வல் இருக்கும், அதனால தான் தொண்ணூறு வந்திருக்கு. ஏ ரெண்டு டை இருக்குது, யூவும் ஒரு வவ்வல் தானே, அப்போ மூணு வவ்வல்ஸ் இருந்ததுனால தொண்ணூறு நோட் பண்ணியிருப்பாங்க. அதே போல் மேங்கோ, மேங்கோவில் பாருங்கள் ரெண்டு தான் இருக்கும், ஏவும் ஓ மட்டும்தான் இருக்கும். அப்போது அறுபது ரூபாய். அப்போது இங்கே பொமங்க்ரனேட் இதில் பார்த்தோம் அப்படின்னா ஓ அடுத்து இ ஏ ஏ இ மொத்தம் எத்தனை இருக்குது? அஞ்சு இருக்கா? அப்போ அஞ்சு இன்ட்டு முப்பது நூற்றம்பது. ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? ஸோ ஈஸியானதான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். அசல் ரூபாய் ஆறாயிரத்துக்கு ஐந்து ஆண்டுகளில் நான்கு சதவீத வட்டி வீதத்தில் கிடைக்கும் தனி வட்டியும் அசல் எட்டாயிரத்துக்கு மூணு சதவீத வட்டி வீதத்தில் கிடைக்கும் தனி வட்டியும் சமமாக இருக்கும் எனில் அதன் ஆண்டுகள் எவ்வளவா இருக்கும்? ஸோ இது ரொம்ப சிம்பிளானதான். ரெண்டு தனி வட்டியும் சமம் மென்ஷன் பண்ணாங்கல்ல, அப்போ இது இதோட எஸ்ஐ வேல்யூ நம்ம என்ன நோட் பண்ணுவோம்? இந்த எஸ்ஐ வேல்யூ அதே போல் நம்மளுக்கு செகண்ட் கிடைக்கிற எஸ்ஐ வேல்யூ ஈக்குவல். அப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு இது பிரின்சிபல் ஒன்று, இது காலம் அந்த ரெண்டு, இந்த மாதிரி நம்ம நோட் பண்ணிடலாம். அப்போ இங்கே என்ன வேல்யூ அப்படின்னா P N R by hundred equal to இங்கேயும் நம்ம பிஎன்ஆர் டிவைடட் பை ஹண்ட்ரட் நம்ம நோட் பண்ணலாம். அதுக்கு அதுக்குரிய வேல்யூ மட்டும் கரெக்டாக சப்ஸ்டிட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இருக்க பிரின்சிபல் வேல்யூ ஆறாயிரம் இன்ட்டு என் வேல்யூ அஞ்சு, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நாலு டிவைடட் பை ஹண்ட்ரட். அதே போல் செகண்ட் இதுக்கு பிரின்சிபல் வேல்யூ எட்டாயிரம், என் வேல்யூ தெரியாது, ஆர் வேல்யூ மூணு டிவைடட் பை ஹண்ட்ரட். இதில் நீங்கள் ஜீரோலாம் நான் கேன்சல் பண்ணலாம். கீழே இருக்க இந்த ரெண்டு ஜீரோ இங்கே நூறு நூறுமே கேன்சல் பண்ணிடலாம். இங்கே இருக்க மூணு ஜீரோ, இங்கே இருக்க மூணு ஜீரோ கேன்சல் ஆகுதா? அடுத்து ஒரு நாள் நாலு, இரு நான்கு எட்டு, அடுத்து ஓ ரெண்டு ரெண்டு, இங்கே மூவி ரெண்டு ஆறு. சாரி, நெக்ஸ்ட்டு இந்த மூணு இந்த மூணுமே கேன்சல் ஆயிரும். மீதி இருக்க இந்த எண்கிற வேல்யூக்கு அஞ்சு தானே. ஸோ அஞ்சு வருஷம் தான் அதற்கான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், ரேஷியோலேருந்து கேட்டிருக்காங்க. ரொம்ப ஈஸியான ஷார்ட்கட் மூலியமாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். ஃபர்ஸ்ட் அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா ஏ is to பியோட வேல்யூ ரேஷியோ கொடுத்துருக்காங்க, பி is to சியோட ரேஷியோ கொடுத்துருக்காங்க, சி is to டியோட கேட்டிருக்காங்க. அடுத்து அவங்க கேட்டிருக்கிறது ஏ is to D மட்டும்தான் கேட்டிருக்காங்க. இதை ஈஸியான ஷார்ட்கட் மூலியமாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். ஒவ்வொரு ரேஷியோலையும் ஃபஸ்ட்டு இருக்க பொசிஷன், இப்போ இங்கே ரெண்டுன்னு இருக்கா, இங்கே வேல்யூ. அதே போல் அடுத்த ரேஷியோவில் ஃபஸ்ட்டு இருக்கா, அதை நோட் பண்ணிடுங்க. அடுத்த ரேஷியோவில் ஃபஸ்ட்டு இருக்கா, இதை நோட் பண்ணிடுங்க. இப்போது ஒவ்வொரு ரேஷியோலையும் செகண்ட் இருக்குது, அதை நோட் பண்ணுங்கள். செகண்ட் என்ன, இப்போ மூணுன்னு இருக்கா, மூணு இன்ட்டு அடுத்த மூணு, அடுத்த நாலு இங்கே நோட் பண்ணிடலாம். அடுத்த அஞ்சு இங்கே நோட் பண்ணிடலாம். இவ்வளோ தான். இதை சிம்ப்ளை பண்ணால் நமக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். ஒரு நாள் நாலு, இங்கே ரெண்டு ரெண்டை கேன்சல் பண்ணாவே நாலு. ஓகேவா, வேலை முடிஞ்சா? இதுக்கு அடுத்தது பாருங்கள், இந்த ரெண்டு இங்கே மிச்சம் இருக்கும். மூணு இன்ட்டு அஞ்சு பதினஞ்சு. இதுதான் அதற்கான ஆன்சர். ரொம்ப ஈஸியாகவே ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். எல்லாமே A is to B is to C is to D எல்லாமே கண்டுபிடிச்சி லாஸ்ட்டாக ஏடி பார்க்கணும்னு அவசியம் இல்லை. அழகாக இந்த ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணி ஈஸியாக டைம் சேவ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், எல்சிஎம் அண்ட் ஹெச்எஃப். இந்த கொஸ்டின் எல்லா நேரங்கள்லையும் நிறையா டைம் கேட்டிருக்காங்க. பாருங்கள், கொடுக்கப்பட்ட இரு எண்களின் மீச்சிறு பொது மடங்கின் மதிப்பானது அவ்விரு எண்களின் மீப்பெரு பொது காரணியின் மதிப்பை விட ஆறு மடங்கு அதிகமாகும். அதாவது எல்சிஎம் வேல்யூ என்ன சொல்கிறாங்கன்னா ஹெச்எஃப்பை விட ஆறு மடங்கு அதிகம்னு சொல்கிறாங்க. அடுத்து அவங்க பாருங்க, ஹெச்எஃப்ஏ என்னன்னு சொல்லிட்டாங்க, அவ்விரு எண்களின் மீப்பெரு பொது காரணி மதிப்பு பன்னெண்டு. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஹெச்எஃப்க்கெல்லாம் நம்ம பன்னெண்டு சப்ஸ்டிட் பண்ணலாம். இந்த ஆறு மடங்கு அப்படியே இருக்கும். இதுதான் இதற்கான எல்சிஎம். அப்போ ஹெச்எஃப் வேல்யூ பன்னெண்டு, எல்சிஎம் வேல்யூ என்ன, பன்னெண்டு இன்ட்டு ஆறு. நீங்கள் பன்னெண்டு இன்ட்டு ஆறு மல்டிபிள் கூட பண்ண தேவையில்ல, அப்படியே வச்சுக்கலாம். இப்போ அந்த எண்களில் ஒரு எண் முப்பத்தாறுன்னு சொல்லிட்டாங்க. அப்போது ஒரு எண்ணு வந்து நம்ம முப்பத்தாறுன்னு வச்சுக்கலாம். மற்றொரு எண்ணுன்னு கேட்டிருக்காங்க, அதை தான் நம்ம இங்கே கண்டுபிடிக்க போகிறோம். ஓகே, எப்படி கண்டுபிடிக்கலாம்? இப்போ இது அந்த மற்றொரு எண் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா L C M into H C F divided by அந்த ஒரு எண்ணு. அப்போ ஆறு இன்ட்டு பன்னெண்டு எல்சிஎம் இன்ட்டு பன்னெண்டு ஹெச்எஃப் டிவைடட் பை முப்பத்தி ஆறு. படிச்சு கொடுங்க.
ஒரு பன்னெண்டு பன்னெண்டு மூணு பன்னெண்டா முப்பத்தி ஆறு, ஒரு மூணு மூணு இரு மூணு ஆறு. அப்போ ரெண்டு இன்ட்டு பன்னெண்டு தான். ரெண்டு இன்ட்டு பன்னெண்டு என்ன? இருபத்தி நாலு. ஆப்ஷன் சி தான் அதுக்கான சரியான ஆன்சர். இந்த கொஸ்டின் ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே தான் இருந்திருக்காங்க. இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஒன்று பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி உள்ள ஓல்டு இயர் கொஸ்டினாலும் சரி எல்லாத்துக்குமே இந்த கொஸ்டின் வந்துக்கிட்டே தான் இருந்திருக்கு. ஸோ பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ இந்த ஒரு கொஸ்டின் பல்லுறுப்புக்கோவை கான்செப்டில் பாலினாமியல் கான்செப்டில் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொஸ்டினுக்கு ஆல்ரெடி நம்ம போன டைமே ஒரு ஷார்ட்கட் பார்த்தோம். அதே போலயே அதே ஷார்ட்கட் யூஸ் பண்ணியே இங்கேயும் பாருங்கள். ஆனால் கொஞ்சம் லாஜிக்கலாகவே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். பொதுவாக என்ன அப்படின்னா இந்த மாதிரி பெரிய பெரிய வேல்யூ கொடுத்துட்டு ஹெச்எஃப் வேல்யூ கேட்குறாங்க அப்படின்னாவே ஆப்ஷனில் சின்ன வேல்யூ தான் ஆன்சராக வரும். நம்ம இதுக்கு முன்னாடிலாம் நம்ம பார்த்துருக்கோம். இந்த x square minus y square a square b square இந்த மாதிரி கான்செப்ட்லாம் நம்ம பார்க்கும்போது நல்லா காமனாக இருக்கணும். காமனாக இருக்கலே பவர் வேல்யூ கம்மியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்ப்போம். அதிலே இதற்கான ஆன்சர் இதுதான் அப்படின்னு நீங்கள் சூஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இதுக்கு நீங்கள் கண்டுபிடிச்சி நம்ம ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ நம்ம என்ன மெத்தட் பார்க்குறோம்? எக்ஸோட வேல்யூ ஒன்று நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி பார்க்குறோம். அப்போ என்ன ஆன்சர் வருங்கிறத பாருங்கள். இப்போ இங்கே ஆறு வரும். ஸோ ஆறு மைனஸ் முப்பது ப்ளஸ் அறுபது மைனஸ் நாற்பத்தி எட்டு. இப்போ இதை சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா இந்த அறுபதில் இந்த முப்பது போனுச்சுன்னா பேலன்ஸ் முப்பது ப்ளஸில் இருக்கும். இந்த இந்த ஆறு சேர்ந்துச்சுன்னா முப்பத்தாறு. அப்போ முப்பத்தாறு மைனஸ் நாற்பத்தி எட்டு அப்படின்னா மைனஸ் பன்னெண்டு. ஓகேவா? மைனஸ் பன்னெண்டு. இப்போ இதில் இதை வச்சே நீங்கள் ஓரளவுக்கு கெஸ் பண்ணிடலாம். ஏன்னா நம்மளுக்கு ஹெச்எஃப் வேல்யூ மைனஸில் தான் வரணும். ஹெச்எஃப் வேல்யூ மைனஸில் வரணும். ஓகேவா? அப்போ அப்படி நீங்கள் பார்க்கும்போது இங்கே நீங்கள் கவனிங்க, இந்த இடத்துல கவனிச்சிங்க அப்படின்னா எக்ஸோட வேல்யூ நம்ம ஒன்றுன்னு சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கோமா? அப்போ இங்கே எக்ஸ் மைனஸ் ஒன்றுன்னு இருக்கும்போது ஒன்று மைனஸ் ஒன்றுன்னு சப்ஸ்டியூட் பண்ணோம்னா ஜீரோன்னு வந்துடும். அப்போ ஜீரோவோட எதை மல்டிபிள் பண்ணாலும் ஜீரோ தான். அப்போ இங்கே நம்ம இடத்துல நம்ம கெஸ் பண்ண அளவுக்கு வராது. அதே போல் தானே இங்கேயும். அப்போ இதுவும் நம்மளுக்கு வராது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மீதி உள்ள ரெண்டில் பாருங்கள், கண்டிப்பாக இதை பெரிய நம்பராக தான் வரும். அது மைனஸில் இதை விட பெரிய நம்பராக வர வாய்ப்பு இருக்குங்கிறது ஓரளவுக்கு கெஸ் ஆகுது. ஏன்னா என்ன நம்பர் கொடுத்துருந்தாலும் இதை விட அதிகமாக தானே போகும். அப்போ ஏதோ ஏதோ ஒரு வேல்யூ கிடைக்கும். மூணால் மல்டிபிள் பண்ணணும், அப்போ பெரிய வேல்யூ போகும். ஸோ இது மூலயமா நம்ம ஒரு லாஜிக்காக கெஸ் பண்ணி இதுவும் வராது நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ ஆப்ஷன் சி தான் அதுக்கான சரியான ஆன்சர். இது நீங்கள் நார்மல் மெத்தடில் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ரொம்ப டைம் எடுக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், சிம்பிளிஃபிகேஷன்லேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ போர்ட் மாஸ் ரூலை தான் நம்ம அப்ளை பண்ணணும். ஃபஸ்ட்டு போர்ட் மாஸ் ரூல் படி நம்ம பார்க்கும்போது இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத நம்ம பார்க்கணும். அதுக்குள்ளே இன்னொரு ஒரு ப்ராக்கெட் இருக்குது. அப்போ இதை தான் நம்ம ஃபஸ்ட்டு சால்வ் பண்ணணும். மூணு இன்ட்டு ரெண்டு ஆறுன்னு வரும். ஆறு மைனஸ் ஆறு டிவைடட் பை ரெண்டு. நீங்கள் இங்கே அவசரப்பட்டு ஆறு மைனஸ் ஆறு ஜீரோ வந்துடும். அப்போ இது எல்லாமே ஜீரோ ஆயிரும் அப்படின்னு நோட் பண்ணிடாதீங்க. அடுத்தது நம்ம போர்ட் மாஸ் ரூல் படி ஃபஸ்ட்டு டிவிஷன் தான் பண்ணணும். அப்போ ஓ ரெண்டு ரெண்டு மூவி ரெண்டு ஆறு. அப்போ ஆறு மைனஸ் மூணு இது மூணு.
அப்போ இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே மூணு இருக்குன்னு தெரியுதோ. அப்போ ரிமைனிங் பார்ட்டை நோட் பண்ணுங்கள். Hundred plus eight divided by two plus three. ஓகேவா? இப்போ நம்ம இதைத்தான் நம்ம சால்வ் பண்ணணும் போர்ட் மாஸ் ரூல் படி. அப்போ இங்கே என்ன வரும்? நாலுன்னு வருமா? அப்போ நூறு ப்ளஸ் நாலு ப்ளஸ் மூணு நூற்றி ஏழு தான் அதற்கான answer. So option option B தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பார்ட் டூலேயே ரிமைனிங் கொஸ்டின் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த குரூப் ஒன்னில் கேட்டிருக்க எல்லா கொஸ்டினையும் நம்மளால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். ஸோ நம்பிக்கையோட ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய இந்த எக்ஸ்ப்ளனேஷனை முழுசாக யார் கவனிக்கிறீங்களோ ஒவ்வொரு கொஸ்டின்ல இருந்தும் ஒவ்வொரு ட்ரிக்கு நீங்கள் லேர்ன் பண்ணியிருப்பீங்க. எக்ஸாம் ஹாலில் ஆன் the ஸ்பாட்டில் எப்படி டைம் சேவ் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் கற்றுருந்துருப்பீங்க. ஸோ நம்மளோட எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். கமெண்ட் செக்ஷன்லையும் உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து நம்மளோட சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மேக்ஸில் நல்ல கான்ஃபிடென்ட் வரும். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.